Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Alex app பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் லான்ச் ஆனது வந்து ஜனவரி இருபத்தி ஒம்பது லான்ச் ஆகிருக்கு. இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணுறதும் பண்ணாதும் உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான், ஓகேவா? இது வந்து நான் இந்த ஆப்போட டீட்டெயில் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த ஆப் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்களே டிசைட் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஆப் பற்றின டீட்டெயில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பிளான் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு லாங் டேர்ம் ஆப்போட கான்செப்ட். லாங் டேர்ம் எப்படி ஆப் எப்படி இருக்குமோ அதே மெத்தடில் தான் இந்த ஆப் இருக்குது. ஆனால் இது வந்து ஓப்பன் லிங்க், அதாவது லிங்க் வந்து எங்கேனாலும் ஷேர் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கிறனால இது வந்து ரொம்ப நாள் போகாது. லாங் டேர்ம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் லிங்க் வந்து எந்த அளவுக்கு யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் கரெக்டாக போகும். இந்த மாதிரி ஆப்ஸ் வந்து அதாவது லிங்க் வந்து ஓப்பன் லிங்காக இருக்கும் மோஸ்ட்லி நம்ம யாருக்குனாலும் ஷேர் பண்ணுவோமா அப்படின்னு இது ரொம்ப நாள் ரன் ஆகாது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி இவ்வளோ தான் மே மேக்ஸிமம் தேர்ட்டி தேர்ட்டி டேஸ் போகும். அது மினிமமாக டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். மினிமமாக பண்ணிக்கோங்க, என்னை பொறுத்த வரைக்கும் மினிமமாக பண்ணிக்கோங்க, அதிகமாக பண்ண வேண்டாம். இதில் வந்து ஃபைவ் எயிட்டி, அதாவது ஐநூற்றி எண்பது ரூபா பண்ணிங்கன்னா ஒன் டேக்கு வந்து இருபத்தி நாலு ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபா போடுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு ரூபா கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு ரெண்டு தொள்ளாயிரரூபா போடுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தி ஒரு ரூபா கிடைக்கிது. இது வந்து விட்ராலாக வெரிஃபை ஆயிடுச்சு, அதனால் அதை வச்சு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு இதில் ஹை அமௌண்ட் யாரும் போட வேண்டாம். ஆறாயிரத்தி எட்நூறு, பதினஞ்சு தொள்ளாயிரம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இது வந்து வேண்டாம். போ போடணும்னு நினைக்கிறவங்க ஐநூற்றி எண்பது, ரெண்டு தொள்ளாயிரம் இந்த ரெண்டு அமௌண்ட் வந்துட்டு போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் என்னென்னா டெய்லி செக்இன் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து ரெண்டு ரூபா வரும். அதாவது என்ன டெய்லி செக்இன் சைன்இன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கிளிக் அப்படி கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ், ரெண்டு ரூபா வந்து நம்மளுக்கு ஆட் ஆயிரும். இதில் வந்து வீக்லி சேலரினா எப்படின்னா நம்மளுக்கு கீழே ஒரு அஞ்சு மெம்பர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நூற்றம்பது ரூபா டெய்லி சேலரியாக, சாரி வீக்லி சேலரியாக நூற்றம்பது ரூபா வரும். அதாவது அந்த வாரத்தில் ஒன் வீக்கில் நம்ம ஃபைவ் மெம்பரை ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வீக்லி சேலரியில் நூற்றம்பது ரூபா வரும். அதே மாதிரி ட பத்து மெம்பரை ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா. இருபது மெம்பர் வந்திருக்காங்க அப்படின்னா ஐநூறுரூபா. இது எல்லாமே இந்த லாங் டேர்ம் ஆப் கான்செப்டில் தான் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப நாள் ரன் ஆகாது, அதனால் கொஞ்சம் மினிமமாகவே போட்டுக்கோங்க. அமௌண்ட் வந்து ஹையாக போட வேண்டாம், மினிமமாக போட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். இது வந்து பேமெண்ட் கரெக்டாக வந்துட்டு தான் இருக்குது. அதாவது விட்ரா வெரிஃபை பண்ணிவிட்டு தான் நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் டீம் இருக்கிற இடத்துல போய்ட்டு டீம் நம்மளுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம். இதில் உங்கள் லிங்க் இருக்குல்ல, அந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம். இதில் மை அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இப்போ வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, இதில் கொடுத்துட்டு ஐநூற்றி எண்பது போட்டு ரீசார்ஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேடிஎம் இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து பேமெண்ட் பண்ணி முடிச்சதும் நெக்ஸ்ட் வந்து உங்களோட வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா? வேலெட்டில் ஆட் ஆனோட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ராடக்ட்டில் போயிட்டு ஐநூற்றி எண்பதுன்னு இருக்குல்ல, இதை வந்து ரெண்ட் பண்ணிடணும். ரெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டோம். கொடுக்கணும் அப்படின்னா இதில் வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. மினிமம் விட்ரா வந்து இதில் நூற்றம்பது ரூபாய் இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். மண்டே டு சண்டே வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். அதாவது டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா அமௌண்ட் வந்து ஒன் டேயில் ரிசீவ் ஆகும் நம்மளுக்கு. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வரைக்கும் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒன் டேயில் ரிசீவ் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு சிக்ஸ் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்காங்க. அப்புறம் டெய்லி செக்இன் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் ஆட் ஆகுமா, இந்த டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து I agree அப்படிங்கிறது கொடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டல், நான் ஆல்ரெடி ரெண்ட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு இந்த மாதிரி வருது. ரெண்டல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஓகே. நெக்ஸ்ட்டு my, இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி பை மட்டும் பண்ணி வச்சா போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு டெய்லி மார்னிங் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் இதில் என்ன என்ன டீட்டெயில் அப்படின்னா ரெக்கார்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு என்ன அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு, என்ன விட்ரா எவ்வளோ பண்ணியிருக்கோம், என்ன டீட்டெயில் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் விட்ரா அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நான் விட்ரா பண்ணியிருக்கேன், டூ ஃபிஃப்டி விட்ரா பண்ணியிருக்கேன், விட்ரா வந்து சக்ஸஸ்ஃபுல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரீசார்ஜ் வந்து நான் ஃபைவ் எயிட்டி, அதாவது ஐநூற்றி எண்பது ரூபாய் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ஆப்போட குரூப் லிங்க் இருக்கும், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் சின்ன சின்ன கோடு கொடுப்பாங்க, போனஸ் கோடு மாதிரி. அந்த கோடை இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ரிசீவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் வர்ற அமௌண்ட்டும் நம்மளுக்கு வந்து ஆட் ஆகும். அது எந்த இடத்துலன்னா இந்த ட்ரெஷர் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோடை போட்டு ரிசீவ் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஆப் வேணுங்கிறவங்க இதில் ஆப் டவுன்லோடுன்னு இருக்குல்ல, இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட் மறந்துச்சு சேஞ்ச் பண்ணோன்னா அந்த பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கிற இடத்துல பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விட்ரா பண்ணோம் அப்படின்னா விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன அமௌண்ட் போடணுமோ அந்த அமௌண்ட்டை போட்டு விட்ரா பண்ணிக்கலாம். ஐஎஃப்சி, அதாவது நம்மளோட பேங்க் டீட்டெயில் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு விட்ரா கரெக்டாக வந்துடும். ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து விட்ரா ரிசீவ் ஆயிடுது. அதனால் அதை விட்ரா வச்சு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இது வந்து எப்படியும் ஒரு Mid term app concept தான். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து போகலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணிக்கோங்க. ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுறது எல்லாமே ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். ஓன் ரிஸ்க் எடுத்து தான் நம்ம இப்போலாம் ஏர்ன் பண்ணோம். இப்போ வர்ற ஆப்ஸ் எல்லாமே ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாம் நம்ம குரூப்பில் போட்டுட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஒவ்வொரு ஆப் பற்றின அப்டேட்டு, விட்ரா ரிசீவ்டு எல்லாத்தையுமே நான் அந்த ஆப்பில் அப்டேட் பண்ணுவேன். லாங் டைம் ஆப்பும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைவேட்டாக லிங்க் வாங்கிக்கோங்க. Okay friends, thank you.